அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இன்று எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நீதி தவறாமை. இந்த தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குறைஷி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருடிடுறாங்க. குறைஷி குலம் சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு பிறந்த குலம். அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அந்த குறைஷி குலம் ஒரு உயர்ந்த குலமாக கருதப்பட்டுச்சு. அந்த உயர்ந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு திருடி அவங்க பிடிபட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்க கை வெட்டும்படியாக தீர்ப்பு வழங்கியாச்சு. இஸ்லாமிய சட்டம் என்னன்னு சொன்னால், ஒரு திருடன் பிடிபட்டு திருட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் திருடனுடைய வலது கை மணிக்கட்டு வரை வெட்டும்படியாக அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி அந்த பெண்ணுடைய கை வெட்டும்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இப்போ அந்த குறைஷி குலத்தவருக்கெல்லாம் கவலையாயிருது. நம்முடைய குலத்தை சேர்ந்த ஒரு பெண் கை வெட்டப்பட்டால் நம்முடைய குலத்துக்கே இழிவாயிருமேன்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, மனசுக்குள்ளே கவலைப்பட்டு கலங்கி எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சிபாரிசு செஞ்சு இந்த தண்டனையிலேருந்து விடுதலை வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சிபாரிசு செய்யறதுக்காண்டி நபியுடைய பேரப்பிள்ளை உசாமாவை அவங்க தயார் செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செஞ்சு இந்த குற்றத்திலேருந்து இந்த தண்டனையிலேருந்து நீங்கள் விடுதலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி உசாமாங்கிற அந்த நபி தோழரை நபிகிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகன் ஜைதுடைய மகன்தான் உசாமாங்கக்கூடிய அந்த நபர், நபியுடைய பிரியமான பேரப்பிள்ளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இது விஷயமா பேசுறதுக்கு எந்த சகாபாக்களும் துணிச்சல் கிடையாது. அதனால் நபியுடைய பிரியத்திற்குரிய உசாமாவை அனுப்பி வைக்கிறாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது விஷயமா பேசுகிறாங்க. பேசின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய அந்த கோபம் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா அவருடைய முகம் அப்படியே செவந்துருச்சு. நபியுடைய முகம் செவந்து, உசாமாவே, அல்லாஹ்வுடைய சட்டத்தில் பரிந்துரைக்கிறீங்களா, அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீற சொல்கிறீங்களா அப்படி சொல்லி கடுமையாக கேட்குறாங்க. கேட்டுட்டு மிம்பர்படியில் ஏறுறாங்க. ஏறி சஹாபாக்களை பூரா மஸ்ஜிதுக்குள்ளே கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்து அமர்ந்த பின்னாடி உரை நிகழ்த்துறாங்க. என் அருமை தோழர்களே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய முந்திய சமூகத்தவர்கள் அழிந்து போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எளியவனுக்கு ஒரு நீதி, வலியவனுக்கு ஒரு நீதி வழங்கினதுனால தான் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளானார்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்.
இந்த முகமதுடைய தீர்ப்பு இருக்குதே எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், என்னுடைய மகள், என்னுடைய ஈரக்குலை துண்டான என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருடைய கரத்தை வெட்டும்படியாக தீர்ப்பளிப்பேங்கிறாங்க. யாரோ ஊரா வீட்டில் யார் வீட்லேயோ ஒரு பெண்ணை திருடிருச்சு, அதனால் கை வெட்டப்பட்டுருச்சுன்னு நினைக்காதீங்க. என்னுடைய ஈரக்குலை துண்டான என் மகள் ஃபாத்திமா திருடியிருந்தாலும் அவருடைய கரத்தை வெட்டும்படியாக தீர்ப்பளிப்பேங்கிறாங்க. எவ்வளோ நீதி தவறாமை! அல்லாவுடைய சட்டத்தை, அல்லாவுடைய நீதி நிலைநாட்டுறது நபிசுல்லாசம் எவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஸோ அவளை சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்குள்ள நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலேருந்து பாடம் படிக்கணுங்க. என்ன நீ நீதி வழங்குறாங்க? நீ நீதிமன்றங்கள் நீதிபதிகள் இன்றைக்கி அரசியல்வாதிகளுடைய வீடுகளை தப்பு செஞ்சால் அதுக்கு ஒரு நீதி, சாதாரண மக்கள் தப்பு செஞ்சால் அதுக்கு ஒரு நீதி. என்ன இன்றைக்கி நீதி வழங்கப்படுது? உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதி, அதே குற்றம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வேறு மாதிரி நீதி வழங்கப்படுது. நீதி நீ கேலி குத்தாயிடுச்சு. நீதி என்பது அல்லாஹ் தாலாவுடைய நேரடியான தொடர்பு உள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள்லாம் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த நீதி வழங்குறக்கூடிய அந்த விஷயத்தை பாடம் படிக்கணும். பாடம் படித்து எப்படி நீதி வழங்குற விஷயத்தை கற்றுக்கிறணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எல்லா நிலைகளையும் சமநீதி வழங்கிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த செய்தியை நம்ம பார்த்தோம். இந்த செய்தி புகாரிங்கிற அந்த நபிமொழி தொகுப்பில் 3475வது அந்த செய்தியாக இடம்பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லை, புகாரில்ங்கிற நபிமொழி தொகுப்பில் நிறைய இடங்கள்ல அந்த செய்தி இடம்பெற்றிருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட நீதி தவறாத நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தாருக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியாக இருக்கார்கள் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.